இன்று இலங்கையின் பல பாகங்களிலும் கடுமையான மழை, சீரற்ற வானிலை நிலவி கொண்டிருக்கிறது. இதனால் வடக்கு மாகாணத்தில் பல இடங்களிலும் மழை, அது மாதிரி அம்பாறையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாதைகளில் பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நுவரெலியாவில் கூட வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. கண்டியிலும் கூட பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு, அக்குரணை வழக்கம் போல, அது மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது பல பகுதிகள். இப்படி சீரற்ற காலநிலை தொடர்கிறது. நேற்றைய தினம்தான் உயர்தர பரீட்சைகள் ஆரம்பமானது. இப்போ மீண்டும் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று இன்றைய தினம் வெளியாகியிருந்தது. 27, 28, 29 இந்த 3 திகதிகளிலும் உயர்தர பரீட்சை நடைபெறாது என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். ஆக இந்த 3 தினங்களுக்கு பிறகுதான் மீண்டும் உயர்தர பரீட்சைகள் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்றைய நாள் மிக முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு நாள். நவம்பர் 26ஆம் தேதி இலங்கையினுடைய பல பகுதிகள், வடக்கில் கிளிநொச்சியில், அது மாதிரி வவுனியா போன்ற பல இடங்களில் மாவீரர் அனுஷ்டிப்பு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு. இன்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கக்கூடிய மாநாடும் நடந்தது. புதிய அரசாங்கம், புதிய பாராளுமன்றத்தினுடைய முதலாவது அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கக்கூடிய மாநாடு. nalinda jayatissa அமைச்சர் தான் இதில் கலந்து கொண்டார். அவரிடமும் இந்த மாவீரர் அனுஷ்டிப்புக்கு அரசு என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்ற கேள்வியும் எழுப்பப்பட்டது. அதுக்கு அவர் பதில் அளித்திருந்தார். அதுபோல இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலைமையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் கடுமையாக இந்த விடயம் குறித்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. தேசிய பாதுகாப்புக்கு இது பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். vimal weerawangsa ஹிரு டிவியில் நடந்த ஒரு நேர்காணல் ஒன்றின் போது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்கள் குறித்தும் இன்று நாங்கள் பார்க்க போறோம். அது தவிர அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கக்கூடிய மாநாட்டில் அமைச்சர் nalinda jayatissa முஸ்லிம் அமைச்சர்கள் நியமிக்கப்படாதது குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் ஒரு பதிலளித்திருக்கிறார். அந்த பதிலும் அது மாதிரி செயலாளர்கள் நியமனங்களின் போது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது, அதற்கான பதில். அடுத்து இந்த அரசாங்கம் நாங்கள் வாகனம் பாவிக்க மாட்டோம், அது மாதிரி இன்னும் வரப்பிரசாதங்களை பாவிக்க மாட்டோம் என்றெல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தீர்கள், ஆனால் இப்போ ஒரு சிலர் வாகனம் கேட்கிறார்களே என்ற கேள்வியும் கூட முன்வைக்கப்பட்டது. இதற்கெல்லாம் nalinda jayatissa அமைச்சர் பதிலளித்திருந்தார். அவர் சொன்ன விடயங்களையும் நாங்கள் இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக இன்று நவம்பர் 26ஆம் தேதி பல இடங்களில் யாழ்ப்பாணத்தில், கிளிநொச்சியில், வவுனியில் மாவீரர் அனுஷ்டிப்பு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. வல்வெட்டித்துறையிலும் முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சிவப்பு மஞ்சள் நிறத்தில் கொடிகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சிவாஜிலிங்கம் அங்கே ஒரு கேக்கை கொண்டு வந்து வெட்டிய காட்சிகளை கூட ஊடகங்களில் சில வீடியோ பதிவுகளாகவே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்படி இலங்கையின் பல பகுதிகளிலும் மாவீரர் அனுஷ்டிப்பு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்க இந்த அரசாங்கம் இதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. அரசாங்கம் இது குறித்து என்ன குறிப்பிட்டிருக்கிறது என்கிற விவரங்கள் எல்லாம் நேற்றைய தினமும் நாங்கள் உங்களோடு கலந்துரையாடினோம். சிவில் பாதுகாப்பு அமைச்சர் உறவுகளை இழந்தவர்கள் அவர்களை நினைவு கூர்றதுக்கான உரிமை உண்டு, ஆனால் சில சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டுன்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை அவர் ஞாபகப்படுத்தியிருந்தார். நேற்று நாங்கள் அந்த பதிவிலே உங்களுக்காக அதை தந்திருந்தோம். nalinda jayatissa கூட இன்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கக்கூடிய மாநாட்டில் இது ஒரு முக்கியமான கேள்வியாக எழுப்பப்பட்டிருந்தது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று நேற்றே இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடும் விமர்சனங்களை முன்வைத்த நிலையில்தான் இந்த கேள்வி அமைச்சரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் சொன்ன பதில், 2011 ஆகஸ்ட் 29ஆம் தேதி அரசாங்கம் ஒரு வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதில் சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. தடை செய்யப்பட்ட சில இயக்கங்களினுடைய கொடிகள், சின்னங்கள், அது மாதிரி விடயங்களை பயன்படுத்த முடியாது. ஆகவே இது தொடர்பாக நிதி சேகரிப்பு நிகழ்வுகளையும் நடத்த முடியாது, தடை செய்யப்பட்ட இயக்கங்களினுடைய பெயர்களை பயன்படுத்தி. ஆகவே இது இல்லாமல் உறவுகளை நினைவு கூறுகிற ஒரு நிகழ்வாக இதை நடத்துறதுல எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி அமைச்சர் nalinda jayatissa குறிப்பிட்டிருந்தார். ஆக இந்த நிகழ்வுகளோடு சேர்த்து நேற்று ஹிரு தொலைக்காட்சியில் ஒரு விவாத நிகழ்வு ஒன்று நடந்தது. அதில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் vimal weerawangsa இந்த நேர்காணலின் போது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. யுத்தத்துக்கு பிறகு வெகு விமர்சையாக மாவீர தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டார். அதை விட இன்னும் ஒரு விஷயம் சொன்னார், ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சியில கூட இந்த மாதிரி நடக்கவில்லை. ஏன்னா அவர் சிறுபான்மை சமூகத்தோடு அவர்களுடைய கட்சி வந்து கொஞ்சம் நெருக்கமானதாக இருக்கும். ஆனால் அவருடைய ஆட்சியில கூட இந்த மாதிரி நடக்கல. ஆனால் இப்போது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியில் இது போல நடக்கிறது என்று குற்றம் சாட்டியிருந்தார். அது மாதிரி யாழ் பல்கலைக்கழகத்தில் நடக்குது, போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்குன்னு அவருடைய மொபைல் போன்ல இருந்து சில பதிவுகளையும் பார்த்தபடியே தான் இதை அவர் சொன்னார். கடைசி அவர் சொன்ன விஷயம், சட்டம் இங்கே அவமதிக்கப்படுகிறது என்றார். ஏற்கனவே nalinda jayatissa குறிப்பிட்டது மாதிரி வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய புதிய அந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட விஷயங்கள், கொடிகள் காண்பிக்கப்பட முடியாது, சின்னங்கள் காண்பிக்கப்பட முடியாது, தடை செய்யப்பட்ட இயக்கங்களை வந்து அங்கே குறிப்பிட்டு பேச முடியாது, அது மாதிரி அதற்காக நிதி சேகரிக்க முடியாது போன்ற விஷயங்கள் தான். ஆக சட்டம் அவமதிக்கப்படுகிறது என்று சொன்னவர் அடுத்ததாக சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வடக்கில் தேசிய மக்கள் சக்திக்கு மிகப்பெரிய அளவில் வந்து வாக்குகள் அதிகரித்தது இருப்பதனுடைய பின்னணியில் மிக முக்கியமான பல விடயங்களை ஆழமாக உற்று நோக்க வேண்டியிருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். ஆக வடக்கில் வாக்களித்தவர்கள் அனைவருமே மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்கிறதுக்கு அனுமதி கிடைக்கும், சுதந்திரம் கிடைக்கும் என்று வாக்களித்தார்கள் என்று சொல்ல முடியாது. அப்படி நினைப்பதும் தவறு. ஆனால் முக்கியமாக டயஸ்போராவுக்கு தான் இந்த ஒரு நோக்கம் இருக்கிறது. ஆகவே இங்கே இந்த மாதிரியான செயற்பாடுகள் நடந்தால்தான் அங்கே அவர்களால் நிதி சேகரிக்க முடியும், தொடர்ந்து அவர்களால் இயங்க முடியும் என்றெல்லாம் பல கடுமையான விமர்சனங்களை அவர் அந்த தொலைக்காட்சி நேர்காணலில் முன்வைத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நேற்றைய தினம் ரொஷான் ரணசிங்க, அது மாதிரி தோலவத்த போன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்ற விதத்தில் பல கருத்துக்களை முன்வைத்தார்கள். ஆக வெளிநாடுகளிலேயும் கூட மாவீரர் அனுஷ்டிப்பு நிகழ்வுகள் நடக்கும். அங்கு சில நேரங்களில் வந்து கொடிகளும் காண்பிக்கப்படும். கடந்த காலங்களில் நடந்த நிகழ்வுகளினுடைய புகைப்படங்களை எல்லாம் இப்போது ஒரு சிலர் சமூக ஊடகங்களில் பதிவேற்றி இது இலங்கையில் நடக்கிறது என்கிற விதத்தில் பல கருத்துக்களை முன்வைப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இனவாதத்தை தூண்டக்கூடிய விதத்தில் பலவிதமான பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமான ஒரு விடயத்தை உங்களுக்கு சொல்லணும். அரச தகவல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகமாக இருக்கக்கூடிய KJ Bandara அவர்கள் ஒரு தகவல் ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மாதிரி கடந்த முறை அல்லது இதற்கு முதல் எங்கோ ஒரு இடத்துல நடந்த ஒரு நிகழ்வின் புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பதிவேற்றிய ஒருவர் தொடர்பாக இப்போ சட்ட நடவடிக்கை எடுக்க போறாங்க. அந்த நபரினுடைய பெயரையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான பதிவுகளை வெளியிட்டு இப்போ சமூகத்தின் மத்தியில் ஒரு பிளவையும் ஒரு இனவாதத்தையும் ஏற்படுத்துறதுக்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள்னு சொல்லி இப்போ அவர்கள் குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரச தகவல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் ஒரு தகவல் ஒன்றை வெளிப்படுத்தியிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஆக அரசினுடைய நிலைப்பாடு மிக தெளிவாக இருக்கிறது. உறவுகளை இழந்தவர்கள் அதை நினைவு கூறுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அதை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லித்தான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் கூட ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடைகளில் காணாமல் போன உறவுகள் குறித்து அவருடைய நிலைப்பாட்டை சொன்னார். அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிய வேண்டும், அது அந்த மக்களினுடைய உரிமை, அதற்காக குரல் கொடுப்பது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். அதை விட அவங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூட குறிப்பிடப்பட்டிருந்தது, அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருந்த விஷயத்தையும் ஞாபகப்படுத்தலாம். இந்த ஹிரு தொலைக்காட்சியில் நடந்த இந்த விவாத நிகழ்வில் vimal weerawangsa இன்னும் ஒரு விஷயத்தையும் சொன்னார். ஷாஃபி விவகாரம். ஷாஃபி விவகாரத்தின் போது கர்ப்பாசய யுத்தய அப்படின்னு சொன்ன ஒருவர் தான் vimal weerawangsa. இந்த கர்ப்ப யுத்தமாக இது நடக்கிறது, மிகப்பெரிய ஒரு அழிவுக்கு இது இட்டு செல்லும் என்றெல்லாம் கடுமையாக விமர்சனம் முன்வைத்தவர். அவரிடம் கேட்கிறாங்க, இப்போ ஷாஃபி விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு கேட்கப்பட்ட போது அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஷாஃபி விடுவிக்கப்பட்டிருக்கிறார், சாட்சியங்கள் இல்லை என்றுதான் விடுவிக்கப்பட்டிருக்கிறார், ஆகவே இந்த விசாரணையில குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு புதிய கதையை சொல்கிறார். ஷானி தான் இந்த விவகாரத்தை விசாரித்தார், ஆகவே அவர் தரப்பில் ஏதாவது குறைபாடுகள் நடந்திருக்கும், அவர்தான் பத்திரிகைகளுக்கும் தகவல் கொடுத்தார் என்று சொல்லி இப்போ ஷானி அபேசேகர குறித்தும் அவர் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். ஆகவே முறையாக இது விசாரிக்கப்படவில்லை என்று சொல்லி இப்போ அது குறித்தும் நேற்றைய தினம் அவர் ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கக்கூடிய மாநாட்டில் அடுத்து நலிந்த ஜெயதிசவிடம் முன்வைக்கப்பட்ட கேள்வி, இந்த முறை ஏன் அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் அமைச்சர் கூட இல்லை? கடந்த முறைகளில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டார்கள் ஏதோ ஒரு அடிப்படையில், அவர்கள் கட்சி தாவலில் ஈடுபட்டாங்களா அல்லது வழக்கமாக கொடுக்கப்படக்கூடிய அந்த முறையின் அடிப்படையிலா கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை ஏன் கொடுக்கப்படவில்லை? விஜித ஹேரத் கூட அக்குருணையில் பதிலளித்திருந்தார், இதுதான் எங்களுடைய முடிவு, இப்படிதான் நாங்கள் செயற்படுவோம் என்று அங்கே அவர் பதிலளித்திருந்தார். ஆக இப்போது நீங்கள் இது குறித்து என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று சொல்லி ஒரு ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு nalinda jayatissa சொன்ன பதில் இதுதான்.
தர்கா நகர், திகன, அம்பாறை, கிந்தொட்டு, அது மாதிரி குருநாகல் போன்ற பல பகுதிகளிலும் முஸ்லிம்கள் தாக்கப்பட்டாங்க, கடைகள் எரியூட்டப்பட்டன. அந்த சந்தர்ப்பத்திலும் அமைச்சரவையில் முஸ்லீம் அமைச்சர்கள் இருந்தார்கள். முஸ்லிம் மக்களுக்கு விசேடமாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார்களா? இல்லையே, அப்படி எதுவும் நடக்கவில்லையே என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆக இந்த முறை சிங்களம், தமிழ், முஸ்லிம், ஹிந்து, அது மாதிரி பௌத்தம் என்று எந்த விதமான அடிப்படையிலும் அமைச்சு பொறுப்புகள் வழங்கப்படவில்லை, பொருத்தமானவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை தான் அவர் குறிப்பிட்டார். இந்த முறை முதன்முறையாக தேர்தல் முடிவுகளில் இலங்கையினுடைய வரைபடம் வித்தியாசமாக நிறம் தீட்டப்பட்டிருக்கு, அதை கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது என்று அவர் குறிப்பிடுகிறார். வேட்பாளர்களை பார்த்து யாரும் வாக்களிக்கவில்லை, இந்த முறை கட்சிக்குத்தான் வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எல்லோருக்கும் நியாயமான விதத்தில் நடந்து கொள்ளும். ஆக தான் சுகாதார அமைச்சர் என்பதற்காக ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக மாத்திரம் தான் சேவையாற்றப் போவதில்லை, தான் எல்லோருக்கும் தான் சுகாதார அமைச்சர் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னார். கடைசியாக இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். இந்த அரசாங்கம் சேவைகளை வழங்குகிற போது அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளில் ஒரு குறித்த தரப்பினருக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அது குறித்து அப்போது சொல்லுங்கள், அப்போ நாங்கள் செயற்படுகிறோம். ஆனால் அப்படி எதுவுமே யாருக்கும் நடக்காது, எல்லோருக்கும் சமமாக எல்லோரையும் இலங்கையர்களாக மதித்து தான் இந்த அரசாங்கம் செயற்படும். ஆகவே இந்த அமைச்சரவையில் இந்த போல முஸ்லிம் அமைச்சர்களுக்கு அமைச்சு பொறுப்பு கொடுக்கப்படவில்லையே என்பது குறித்து எந்த சந்தேகமும் கொள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். அடுத்ததா வரப்பிரசாதங்கள் குறித்த பிரச்சனை. கடந்த காலங்களில் தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரச்சாரங்களில் நாங்கள் வாகன பெர்மிட் பயன்படுத்த மாட்டோம், வரப்பிரசாதங்களை பயன்படுத்த மாட்டோம் என்றெல்லாம் தொடர்ந்து சொல்லப்பட்டது. ஆனால் அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அவர்கள் அண்மையில் ஒரு தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றின் போது கலந்து கொண்ட போது, இப்போ அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நிலையில் வாகனம் ஒன்று தனக்கு தேவை, அது மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆக நீங்கள் இப்போ வரப்பிரசாதங்களை பயன்படுத்த போறீங்களா என்று சொல்லி ஒரு ஊடகவியலாளர் ஒருவர் நலிந்த ஜெயதிசவிடம் கேள்வி எழுப்பினார். அதுக்கு அவர் சொன்ன முக்கியமான விஷயம், வாகன பெர்மிட் யாருக்குமே வழங்கப்பட மாட்டாது. அதே நேரம் அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய இருப்பில் இருக்கக்கூடிய வாகனங்கள் குறைந்தபட்ச அளவில், அந்த வளங்களை வந்து குறைந்தபட்ச அளவில் நாங்கள் பகிர்ந்து கொடுப்போம் அந்தந்த சேவைகளை செய்கிறதுக்காக. மற்றபடி பெர்மிட் யாருக்கும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே போல அடுத்த கேள்வி, செயலாளர்களினுடைய நியமனங்கள். இந்த நியமனங்களின் போது பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் வந்திருக்கிறது. சில செயலாளர்கள் குறித்து நிறைய முறைப்பாடுகள் இருக்கு கடந்த காலத்தில். ஆனா நீங்க அவர்களையே மீண்டும் பதவியில் அமர்த்தி இருக்கிறீர்கள். சில வியத்மகையில் இருக்கக்கூடிய கோட்டாபயனுடைய வியத்மகையில் இருக்கக்கூடியவர்களையும் மீண்டும் இந்த மாதிரி பதவிகளில் அமர்த்தி இருக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு nalinda jayatissa பதில் அளித்திருந்தார். இப்படி முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் கூட அவர்களுடைய தரப்பில் அவர்களுக்கான நியாயங்கள் இருக்கு. அவங்க சொல்றாங்க, அவங்க இந்த மாதிரி போலியான முறைப்பாடுகள் தான் மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு அவர்களுடைய தரப்பிலும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இப்போது அந்த துறையில் இருக்கக்கூடிய சிறந்த தேர்ச்சி பெற்றவர்களைத்தான் நாம் தெரிவு செய்திருக்கிறோம். அது தவிர அதிகமான முறைப்பாடுகள், மோசடிகளில் ஈடுபட்ட எவரையுமே நாங்கள் இந்த பதவிகளில் நியமிக்கவில்லை. ஆகவே இந்த அரசாங்கம் எப்படி செயற்படும் என்று சொல்லி எல்லோருக்குமே தெரியும். ஒரு புதிய அரசாங்கம், எங்களுடைய கொள்கைகள் எப்படி இருக்கும் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இந்த அரசாங்கத்தோடு இணைந்து அவர்கள் பணியாற்றுகிற போது இந்த அரசினுடைய கொள்கைகளுக்கேற்ப அவர்கள் சிறப்பாக செயற்படுவார்கள் என்று சொல்லி nalinda jayatissa பதிலளித்திருந்தார். இந்த முறை வரவு செலவு திட்டம் இடைக்கால கணக்கறிக்கையாகத்தான் வரப்போகிறது. ஆகவே இதன் காரணமாகவே IMF-இனுடைய நான்காவது கட்டத்துக்கான அந்த கடன் வசதி இப்போது நமக்கு கிடைக்கப் போவதில்லை. இந்த டிசம்பர் 5, 6ஆம் தேதிகளில் பாராளுமன்றத்தில் இடைக்கால கணக்கறிக்கையை ஜனாதிபதி சமர்ப்பிக்கக்கூடும். இந்த கணக்கறிக்கைக்கு பிறகு வரவு செலவு திட்டம், அதாவது ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாதத்துக்கான இடைக்கால கணக்கறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதுக்கு பிறகு வரவு செலவு திட்டம் பிப்ரவரி 17ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். இது அதிகம் பேர் எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா அரச ஊழியர்களுக்கான கொடுப்பனவு சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் மக்களுக்கு நிறைய நிவாரணங்களை கொடுப்பதாக ஜனாதிபதி வாக்குறுதி அளித்திருந்தார். ஆகவே அந்த வரவு செலவு திட்டத்தை மக்கள் அதிக எதிர்பார்ப்போடு பார்த்திருக்கிறார்கள். அதுபோல அந்த வரவு செலவு திட்டத்துக்கு பிறகுதான் அரசினுடைய கொள்கைகளை புரிந்து கொண்டு IMF கூட நான்காவது கட்ட கடன் வசதியை விநியோகிக்கும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்றாவது கட்ட அந்த பேச்சுவார்த்தைகள் ஸ்டாஃப் லெவல் அக்ரிமெண்ட் எட்டப்பட்டிருப்பதாக ஏற்கனவே நாம் நேற்றைய பதிவில் உங்களுக்கு தந்திருந்தோம். இனி அமைச்சரவை மாநாட்டில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை இந்த பதிவில் உங்களுக்கு தொகுத்து தந்திருந்தோம். இப்போது இலங்கையில் மோசமான ஒரு காலநிலை நிலவி கொண்டிருக்கிறது. கடற்றொழிலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு விசேடமான அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே அந்த அறிவுறுத்தல்களின்படி செயற்படுவது மிகவும் முக்கியமான ஒன்று. மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம்.